ஓகே, அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்லபடியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். போகலாம். அனைத்து உடல், அறிவு மற்றும் உளம் சார்ந்த செயல்பாடுகள் தன்னுள் அடக்கியது எது? உடல், அறிவு, உளம் சார்ந்த செயல்பாடுகள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பிஹேவியர். ஆன்சர் என்ன? பிஹேவியர். நெக்ஸ்ட் ஒன், it என்பதன் பொருள். ஐடி it என்பதன் பொருள். ஆன்சர் தெரிஞ்சாங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா நனவிலி மனம், அன்கான்சியஸ் மைண்ட். நெக்ஸ்ட் ஒன், நடத்தை என்னும் சொல் டேஸின் முழு வாழ்க்கை செயல்பாடுகளையும் அனுபவங்களையும் குறிக்கிறது. எதோட வாழ்க்கை செயல்பாடத்தையும் அனுபவத்தையும் குறிக்குதுன்னு கேட்குறாங்க. இதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்து உயிரினங்கள் இல்லையா? எஸ், எல்லா உயிரினங்களுடைய வாழ்க்கை, உயிரினம்னாவே என்ன, எல்லாருமே வந்துடுவோம். நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றுள் எந்த மண்டலம் கழிவுகளை வெளியேற்றவும் கிருமிகளை அழிக்கவும் செய்கிறது? நிணநீர். ஆன்சர் என்ன? நிணநீர். பழமை ஆக்க நிலையுறுத்த கோட்பாட்டை முதலில் முன்னுரைத்தவர். ஆக்க நிலையுறுத்த கோட்பாடை. ஆன்சர் தெரிஞ்சாங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக நீங்கள் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். கரெக்டாக ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாவ்லாவ். ஆன்சர் என்ன? பாவ்லாவ். ஒரு தொழிற்சாலையில் ஏற்படும் வேலை நிறுத்த போராட்டத்தை நேரில் பார்வையிட்டு தகவல்களை சேகரித்து புலன் விசாரணைக்கு உட்படுத்துவது எந்த முறைக்கு ஒரு எடுத்துக்காட்டு? ஆன்சர் தெரிஞ்சதா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கள ஆய்வு, ஃபீல்டு ஸ்டடி. நெக்ஸ்ட், பொருள்கள் அல்லது நிகழ்வுகளை எந்த ஒரு செயல்பாட்டினின்றியும் குழந்தைகள் உள்வாங்கிக் கொள்வது மற்றும் உருவக சிந்தனையானது எந்த நிலையில் தோன்றும்? எந்த நிலையில் தோன்றும் கெஸ் பண்ணிட்டீங்களா? இதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஏ, உருவக நிலை. ஓகே, உருவக நிலை.
பின்வரும் கூற்று மற்றும் காரணத்திற்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள். மெல்ல கற்போர் வேகமாக கற்போரை காட்டிலும் சிறந்த சிறந்த நினைவில் இரு நினைவில் நிறுத்துபவராக தோன்றுகின்றார். என்ன சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பாயிண்டில்? வேகமாக படிக்கிறவங்களோட ஸ்லோவாக படிக்கிறவங்க வந்து நல்லா படிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க, நல்ல ஞாபகமாக வச்சுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அது காரணம் பாருங்கள். விரைவாக விரைவாக கற்கும்போது மறத்தல் மெதுவாக இருக்கும் மற்றும் மெல்ல கற்கும்போது மறத்தல் விரைவாக இருக்கும். எது கரெக்டு எது தப்பு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ டூ. கூற்று ஏ மற்றும் ஆர் இரண்டுமே கரெக்டு தான். ஆறுங்கிறது ஏக்கான சரியான விளக்கம். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இன்னொரு டைம் கொஸ்டின் பார்ப்போம். மெல்ல கற்போர் வேகமாக கற்போரை காட்டிலும் சிறந்த நினைவிலிருத்துபவராக தோன்றுகின்றார். கரெக்டு. ஸ்பீடாக படிக்கும்போது நம்ம நல்லா கவனமாக படிக்க மாட்டோம், அது மனசில் ஆழமாக பதிகிற அளவுக்கு படிக்க மாட்டோம் இல்லையா? நல்லா பொறுமையாக நிறுத்தி நிதானமாக அதை உள்வாங்கி படித்தாதான் நம்ம மனசில் நிற்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கடின இலக்குகளில் அதிகரிப்பானது ஆற்றல் நிலையை குறைக்கும் என்பதே சிறந்த ஊக்கமாகும் என்ற கூற்றை கொண்ட வரையறையானது. ஆன்சர் கரெக்ட், யார்கிஸ் டாட்சன் விதி. Yerkes Dodson law. Okay, next one. வாழ்க்கையில் எந்த நிலையில் தனிநபர் அனைத்து பரிமாணங்களிலும் வளர்ச்சியடையும் குறிப்பினை வெளிப்படுத்துவர்? எந்த நிலையில்? குமரப்பருவம், இளமை பருவம், வயது முதிர் பருவம், பிற்குழந்தை பருவம். ஆன்சர் is குமர பருவம். Okay, next question. வளர்ச்சி என்பது ஒருவனின் ஒட்டுமொத்த எதை பொறுத்து அமைகிறது? வளர்ச்சிங்கிறது எதை பொறுத்து அமைகிறது ஒருவருக்கு? ஆன்சர் தெரிஞ்சிச்சா? தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர். அதுக்கு ஆன்சர் என்ன? ஆளுமை. ஆன்சர் is ஆளுமை, பர்சனாலிட்டி. ஓகே, நெக்ஸ்ட் ஒன். மனவெழுச்சி நுண்ணறிவு என்பதை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்?
ஜான் மேயர் மற்றும் பீட்டர் ஸ்லோவோ ஸ்லோவே. ஓகே, நெக்ஸ்ட், இரண்டு அமெரிக்கன் பல்கலைக்கழக பேராசிரியர்களால் நுண்ணறிவு மனவெழுச்சி என்ற வார்த்தை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? எந்த ஆண்டு? Yes, good. Nineteen ninety, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நெக்ஸ்ட் ஒன், அனைத்து பின்தங்கிய நபர்களின் எந்த எவ்வளோ சதவீதம் பேர் பெரும்பாலான குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர் கடுமையான மனவளர்ச்சி குன்றிய நிலையில் உள்ளன? Answer is three to four. Okay, sorry three to five, மூணுலேருந்து அஞ்சு அஞ்சு சதவீதம் பேர் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், பொதுவான கூறுகள் மற்றும் நடைமுறை ரீதியான செயல்பாட்டிற்கு அடிப்படையில் பல்வேறு நடத்தைசார் செயல்கள் இருப்பதாக கண்டுபிடித்தவர் யார்? தார்ண்டைக். கரெக்டா? தார்ண்டைக். நெக்ஸ்ட் ஒன், ஆளுமையை இரண்டு வகைகளாக அகநோக்கல் மற்றும் புறநோக்கல் என பிரித்தவர் யார்? ஜங். யாரு? ஜங். நெக்ஸ்ட் ஒன், பதினாறு வயதுடைய பையனுக்கு மன வயது இருபது எனில் அவனின் நுண்ணறிவு விகிதம், அவனுடைய நுண்ணறிவு விகிதம் எவ்வளோ இருக்கும்? வெரி குட், கரெக்டாக சொல்கிறீங்க. ஆன்சர் என்ன? One twenty five. Next one, வை காட்ஸ் காட்ஸ்கியின் கட்டைகள் பின்வருவதை பரிசோதிக்க உதவுகின்றன. வைகாட்ஸ்கியின் கட்டைகள் எதை பரிசோதிக்க உதவுது? பொதுமை கருத்து உருவாக்கல், கான்செப்ட் ஃபார்மேஷன். நெக்ஸ்ட் ஒன், லெக்கி என்பவர் முன்மொழிந்த தற்கருத்து என்ற சொல்லை தன்னெறிப்படுத்தும் அறிவை பகிர்தலில் ஏற்றுக்கொண்டவர்.
ஏற்றுக்கொண்டவர் யார்? Answer is Carl Rogers. Carl Rogers. Next one, மறத்தல் வளைகோடு வழங்கும் கருத்து என்பது? ஆன்சர் தக்க வைத்தல் சதவீதம். நெக்ஸ்ட் ஒன், எந்த பரிசோதனையில் உளவியல் என்பதே கல்வி உளவியலாகும்? மனித, மனிதனற்ற, விலங்கு, தாவர. மனித. ஆன்சர் is மனித. நெக்ஸ்ட் ஒன், யாரு டேஸ் என்பவர் சமூக முகவர் ஆவார். சமூக முகவர் யார்? முதல் நிலைக்குழு. முதல் நிலைக்குழு. நெக்ஸ்ட் ஒன், நுண்ணறிவானது டேஸ் பருவத்தில் செழுமையடையும். இன்டெலிஜென்ஸ் வந்து எந்த பீரியடில் flourishes is to the core during? எந்த பீரியடில்? எஸ், குமர பருவம். இது குமர பருவம். வகுப்பறை கற்பித்தலில் ஒரு ஆசிரியர் எதன் அடிப்படையாக அடிப்படையாக கொண்டு மாணவர்களின் நடத்தையை கட்டுப்படுத்த, மேலாண்மை செய்ய மற்றும் கணிக்க முடியும்? எதை வச்சு பண்ண முடியும்னு கேட்குறாங்க. ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் ஆய்வுகள். Answer is third one, research studies. Next one, கற்போர் படிப்பிலிருந்து விலக கீழ்கண்டவற்றுள் எது காரணமாகாது? கொஸ்டின் இந்த இடத்துல நல்லா படிக்கணும். எது காரணம்னு கேட்கல, எது காரணமாகாது? ஆன்சர் is அவா, ஆஸ்பிரேஷன். ஓகேங்களா? ஆஸ்பிரேஷன். அகக்காட்சி கற்றலில் வலுவூட்ட கற்றல் என்பது எதன் மூலம் நடைபெறுகிறது? எதன் மூலம் நடைபெறுகிறது?
ஆன்சர் என்ன சொல்லிட்டீங்களா? ஃபீட்பேக், அதாவது பின்னூட்டம். ஓகே, பின்னூட்டம். நெக்ஸ்ட் ஒன், பொறியியல் நாட்டம் என்பது எவ்வகையை சார்ந்தது? Engineering aptitude belongs to. Answer என்ன? கல்வி செயல்பாடு சார்ந்த நாட்டம். கல்வி செயல்பாடு சார்ந்த நாட்டம். நெக்ஸ்ட் ஒன், பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று குமர பர பருவத்தினருக்கு தேவைப்படுவது இல்லை? உடல்சார் தேவை, சமூக தேவை, ஒருமைப்பாட்டு தேவை, சுயவயப்படுத்துதல் தேவை. ஆன்சர் is fourth one, சுயவயப்படுத்துதல் தேவை, Self assertion need. Next one, நடத்தைவியலாளர் கூற்றுப்படி சிந்திப்பதை தொடங்கும் முன் எது முழுமையாக தேவைப்படுகிறது? திங்கிங் பிஃபோர் நமக்கு என்ன தேவைன்னு கேட்குறாங்க. ஆர்வம், தேவை, ஊக்குவிப்பு, மனக்கருத்தின் உருவம். எது நமக்கு தேவைப்படுது? மனக்கருத்தின் உருவம், அதாவது இமேஜ். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன், குமர பருவத்தில் ஒரு பெண் குழந்தை கீழ்கண்டவற்றுள் எதை பற்றி நினைக்கும்? குமர பருவத்தில் எதை நினைப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தெரிஞ்சதா? தான் ஒரு மனித தன்மை உடையவளா, தான் யாரென்று தெரியவில்லையா, தான் ஒரு பெண்ணா, தான் ஒரு ஆர்வமுள்ள பெண்ணா? என்ன ஃபஸ்ட்டு நினைப்பாங்க? ஆன்சர் பார்த்தீங்கன்னா third one, I am a girl, தான் ஒரு பெண். ஓகே, நீங்கள் வீடியோ இன்றைக்கான வீடியோ வந்து எல்லாம் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். கன்ஃபார்மாக விடாமுயற்சியை முழுமையாக படிங்க. நம்ம நினச்ச வெற்றியை நம்ம கன்ஃபார்ம் அடையலாம். ஓகே, வீடியோ இந்த போல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வேணுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.